Janaki MGR நூற்றாண்டு விழாவில் காணொலி மூலம் பேசிய நடிகர் ரஜினிகாந்த், கட்சி மற்றும் மக்கள் நலனுக்காக கட்சியை விட்டுக் கொடுத்தவர் ஜானகி அம்மாள். இரட்டை இலை சின்னம் அ.தி.மு.க.வின் பிரம்மாஸ்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்று அவருக்கு நூற்றாண்டு விழா எடுத்துள்ள அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அதே பகுதியில் நிலவுகிறது. இதனால் நாளை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தலில் ஏமந்த் சோரனின் முக்தி மோர்ச்சா 54 இடங்களை கைப்பற்றி மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. நாளை மறுநாள் ஜார்க்கண்ட் முதல்வராக ஏமந்த் சோரன் பதவியேற்க உள்ளார். பதவியேற்பு விழாவில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உள்பட இந்தியா கூட்டணி தலைவர்கள் பலர் பங்கேற்க உள்ளனர். தலைநகர் டெல்லியில் நாளை பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்குகிறது. குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெறுவதை முன்னிட்டு இன்று அனைத்துக் கட்சிக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதானி மீது அமெரிக்காவில் பதிவு செய்யப்பட்டுள்ள லஞ்ச புகார் தொடர்பாக விவாதிக்க அனுமதிக்க வேண்டும் என காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. பாலஸ்தீனம் மீது கடந்த 13 மாதங்களாக தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் கடந்த செப்டம்பர் இறுதியிலிருந்து அண்டை நாடான லெபனானையும் தாக்கி வருகிறது. லெபனானில் இதுவரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 3670 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 58 லட்சம் மக்கள் தொகை கொண்ட லெபனானில் இஸ்ரேல் தாக்குதலுக்கு அஞ்சி இதுவரை 1,30,000 பேர் தங்கள் வீடுகளை விட்டு புலம்பெயர்ந்துள்ளனர். சீனாவில் குழந்தை பிறப்பு விகிதமும் திருமணம் செய்து கொள்வோரின் விகிதமும் குறைந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சீன நிறுவனம் ஒன்று டேட்டிங் செல்லும் ஊழியர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கிய சம்பவம் இணையதளத்தில் பேசும் பொருளாகி வருகிறது. சீன தொழில்நுட்ப நிறுவனமான இன்ஸ்டா 360 டேட்டிங் செல்லும் ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவதாக அறிவித்திருந்தது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடரின் முதல் டெஸ்ட் போட்டி பெர்த் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் டாஸ் வென்று முதல் இன்னிங்ஸில் விளையாடிய இந்தியா 150 ரன்களிலும் ஆஸ்திரேலிய அணி 104 ரன்களிலும் ஆல் அவுட் ஆகின. இன்றைய மூன்றாம் நாளில் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் 487 ரன்களை எடுத்து டிக்ளேர் செய்தது. 534 ரன்களை இலக்காக துரத்தும் ஆஸ்திரேலிய அணி இன்றைய ஆட்ட நேர முடிவில் 3 விக்கெட்டுகளை இழந்தது.